ஐயா எல்லாருக்கும் வணக்கம். சின்னையா அவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் பல எழுபது ஆண்டு காலமாக நாங்கள் பாஞ்சலபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறோம். இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் இது வரைக்கும் கொண்டு வரல. இப்போ ஒரு சமீப காலத்திலாக இந்த இடத்த எடுக்கணும்ன்ற மாதிரி கோரி கோரிக்கை கொடுத்துருக்க. இது வரைக்கும் நாங்கள் எங்கேயும் போய் கேட்கல ஐயா. உங்ககிட்ட வந்து கேட்குறோம். பல பிரச்சனைகள் இருக்கு, ஆனா அந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் கொண்டு வரல. தயவு செய்து எங்களுக்குன்னு ஒரு இடம், நாங்க எங்க தாத்தா காலத்துல இது வரைக்கும் எங்க அப்பா காலம் எங்க தாத்தா காலம் அப்படி சொல்லலையா, எல்லாம் எங்களுக்கா இருந்தாலும் ஆஹ் அங்கீகாரம் கொடுக்கல ஐயா. இது வரைக்கும் எங்களுடைய பசங்கள்லாம் படிக்குது. அதுக்கு பிறகு வர்ற சங்கதிகள் எங்க இருக்கும் எங்க இருக்காதுன்றத தகவலுக்கு இல்லையா எங்களுக்கு. தயவு செய்து எங்களுக்கு ஒரு பட்டா மனு கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு பாட்டாளி கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தேவனாம்பட்டினம் தலைவர் அனைவரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். நாங்க ரொம்ப நாளாவே இந்த தேவனாம்பட்டினம் தான் வசிக்கிறோம். ஆனா எங்களுக்கு எப்ப எங்க வீட்டை காலி பண்ண போறாங்கன்றதே எங்களுக்கு தெரியல. அதுக்கு மட்டும் எங்களுக்கு ஒரு வழி காட்டிட்டா எங்களுக்கு அது போதும். அதே போல என் குடும்பம் கூட இந்த போதைப் பொருளால அதிகமா பாதிக்கப்பட்டு இன்னைக்கு எங்க வீட்டுக்காரே எழுந்து நிக்கிறேன். அந்த குடியில இருந்து நிறைய பேரு குடியால ஒரு குடும்பமே கெட்டு போகுது. தயவு செய்து இங்க இருக்கவங்க எல்லாமே எனக்கு ஒரு அண்ணங்க, அப்பா, தம்பிங்க எல்லாருக்குமே சொல்றேன், குடியை விட்டுடுங்க. அதனால அக்கா பாதிக்கப்படுறாங்க, பொண்டாட்டி பாதிக்கப்படுது, அம்மா பாதிக்கப்படுறாங்க, ஒரு குடும்பமே ஒரு குழந்தைங்களாம் பாதிக்கப்படுது. நம்ம அப்பா இல்லையே, ஒரு அண்ணன் இல்லையே, ஒரு தங்கச்சி இல்லையே, யாரு வந்தாலும் இந்த குடிய அடியோட தமிழ்நாட்டுல விட்டு அழிக்கணும். இந்த குடிய வேணாம். தயவு செய்து யாருமே குடிக்காதீங்க. குடிச்சா ஒரு குடும்பம் அநேகமா கெட்டு போகுது. தயவு செய்து குடிக்காதீங்க. அதே போல எங்களுக்கு எங்களுக்கு அந்த அந்த பட்டா வந்து எங்களுக்கு கண்டிப்பா வேணும். எங்களுக்கு இருக்க இடம் அது விட்டா எங்களுக்கு வேற எதுவுமே எங்கேயுமே போகவே எங்களுக்கு நாதி கிடையாது. எங்க எங்க ஊர்ல வந்து எங்க இதுல வந்து நிறைய பட்டா இல்லாத இடம் நிறைய இருக்கு. அதுக்கு தயவு செய்து எங்களுக்கு பட்டா வாங்கி கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி.